ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீ ஹாய் சொல்லு. இது ஹாய் சொல்லு. ஹாய்
என்னம்மா இப்போ வந்து நம்ம இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே கிளம்பியிருக்கோம், எங்கே நம்ம போகிறோம்?
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. நீ ஹாய் சொல்லு.
ஹோமுக்கு போகிறோம். சொல்லு,
ஹாய் சொல்லு.
ஹோமுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்னா, நம்ம இன்னைக்கு வந்து ஷான்குட்டி பர்த்டேஷன் சி பர்த்டே செலப்ரேஷனுக்காக ஹோமில் ஒரு கேக் வெட்டிட்டு அப்புறம் வந்து நம்ம கிடா சாப்பாடு சாப்பிட்டு அந்த பிள்ளைங்களாம் சாப்பிட்றத பார்த்துட்டு நம்ம இப்போ வர போகிறோம்.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய். அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோமில் எல்லா பிள்ளைங்களுக்குமே ஸ்கூலுக்கு போயிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு தான்
இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டேஸ் லீவு.
ஆமாம் இது இல்லை. ஏன்னா ஈவினிங் வந்து பாதி பிள்ளைங்க இருக்கும், பாதி பிள்ளைங்க சாப்பிட்டோன்னே ஈவினிங் எல்லா பிள்ளைங்களும் முடிச்சுட்டு வந்து தான் சாப்பிடணும். அது சாப்பிட்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ரைட், அங்கே போயிட்டு பார்ப்போம். என்னம்மா ஃபேண்டா வேணும்?
அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு. அப்பா, நீ ஹாய் சொல்லு.
ஆ சரி, ஹாய் இதில்
ஹாய் சொல்லு. டாடா சொல்லு. ஹாய்.
அங்கே போய் ஜாலியாக விளையாடுவியா? ஹோமில் போய் அம்மனி விளையாடுவியா? எல்லா அக்கா கிட்டலாம் ஜாலியாக விளையாடுவியா?
நீ ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
ஜாலியாக விளையாடணும் சரியா? சரி நீ விளையாடுவியா?
ஹாய் ஹாய் சொல்லு. நீ ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய். வா வாங்க எல்லாரும்
இவன் நம்ம வசுக்குட்டி இவ்வளோ சீக்கிரத்தில் ஹாய் சொன்னாலா?
ஆமா சொன்னேன்.
சொல்லிட்டாளா?
எல்லாரும் வாங்க சொல்லு. எல்லாரும் வாங்க, பர்த்டே கொண்டாடலாம் வாங்க சொல்லு.
வாங்க சொல்லு. கண்ணடி கண்ணடி
கண்ணடிச்சிருவா, கண்ணடிச்சிருவா. கண்ணடி அங்கே கண் கண்ணடி கண்ணடி கண்ணடி
இங்க பாரு, கண் கண்ணடி கண்ணடி கண்ணடி.
கண்ணடி எல்லாம்
சரி ரைட்டு, சரி ஹோம்ல போய் பார்த்துடுவோமா?
ம்.
ஆ இப்போ வந்து நம்ம ஹோமுக்கு வந்தாச்சு. ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா நூரியம்மா ரெண்டு பேர் இருக்கும், ஒரே மாதிரி மேட்சிங்
ஆமா ஆமா. எப்பயுமே பர்த்டேனாலே ட்ரெஸ் எடுத்து வச்சிருவாங்க. அதே மாதிரி வழக்கம் போல் இந்த டைம் எடுத்து வச்சுட்டாங்க.
எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோமில் வந்து எல்லா பிள்ளைங்களுமே ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, ஸ்கூல் காலேஜ் எல்லாமே போயிருக்காங்க. கொஞ்சம் பிள்ளைங்க மட்டும் தான் இப்போதைக்கு இருக்காங்க ஹோமில்.
ஆமா ஆமா.
நாங்கள் வரதுக்கு லேட் ஆனதுனால அவங்க வந்து எல்லாமே சாப் ஆமாம் சாப்பிட்டாங்க.
ஆல்ரெடி சாப்பிட்டாச்சு.
ரெண்டு பிள்ளைங்க மட்டும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, நமக்காக வெயிட் பண்ணக்கூடாது. பசிச்சா சாப்பிட்டுருக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா பிள்ளைங்க வந்து கரெக்டாக ஒன்றரைக்கு வந்து ஆமாம், ஏன்னா ஒன்றரைனா ஒன்றரை கண்டிப்பாக அவங்க வந்து சாப்பிடணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க.
அவங்களுக்காக தான் நம்ம சாப்பாடு போடுறதே. ஆமா
ஆமாம், அதனால் வந்து சாப்பாடு நம்ம போன டைமே போன டைம் ஒரு டைம் அப்படி தானே சொல்லிட்டோம், ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிருங்க பிள்ளைங்களுக்கு அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
ஆமாம், அதுக்கப்புறம் நாங்களும் வந்துட்டு நம்ம வளர்த்த கிடாவை நம்மளும் தின்னுட்டு.
எனக்கு உள்ளே போகல லைட்டா.
ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பற்றியா எப்படினாலும்.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா அது வளர்த்துட்டோம்ல, அது சாப்பிடும்போது அந்த ஒரு கடிக்கும் போது ஒரு ஃபீல் நேற்று வரைக்கும் விளாண்டுட்டு இருந்துச்சுன்ட்டு.
ஆ.
சரி இருந்தாலும் அனிஷா சொன்ன மாதிரி இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்டதுன்னு.
ஸோ
ஆமாம், அதனால தப்பு இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இனிதான் நம்ம மெயின் பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ஹோமில் உள்ள பிள்ளைங்க வந்து அந்த ஒரு பாட்டு பாடுவாங்க. எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
அது ரொம்ப வாழ் அந்த குழந்தைங்க நான் ரொம்ப நாள் வாழணுங்கிற மாதிரி மனசார.
அவ மனசா ஆ.
இதுதான் வந்து ஜாதி மதம் பேதம் எல்லாத்த விட உண்மையான ஒரு வாழ்த்து.
ஆமா
ஏன்னா சில மதங்களில் வந்து அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு ஒரு இது சொல்கிறது வந்து, அதாவது அந்த செகண்டில் வந்து அவங்களா சொல்லுவாங்கல்ல, அது வந்து மனசாரன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆமா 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 ஆமா.
இது வந்து மனசார இந்த பிள்ளைங்களோட வாழ்த்து நமக்குள்ள வந்து சேரும். சரி ஓகே, நீ நம்ம பாட்டை கேட்போம்.
நீண்ட நீண்ட காலம் நீ வீடு வாழ வேண்டும். வானம் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
டான்ஸ் டான்ஸ் ஆடு.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம்.
வாங்கி வாங்கி
பிறந்த நாள்
கொடு,
எடுத்து வாயில கொடு.
வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நீ வெட்டி கொடு. திங்கிறதுக்கு மட்டும் ரெடியா இருப்பா, கொடுக்க மாட்டா.
எல்லாத்தையும் விட்டு.